بسم الله الرحمن الرحيم. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. உங்களுடன் இருக்கின்ற தௌராத் வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடிய வகையில் நான் இறக்கியுள்ள இந்த வேதத்தை நம்புங்கள். இதனை மறுப்பவர்களுக்குள் முதன்மையானவர்களாக நீங்கள் இருக்க வேண்டாம். மேலும் என்னுடைய வசனங்களை சொற்ப விலைக்கு விற்றுவிட வேண்டாம். மேலும் என்னையே நீங்கள் அஞ்சுங்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை மூடி மறைத்து மொய்யில் பொய்யை கலந்து விட்டீர்கள். இஸ்ரவேலர்களே, இந்த திருக்குர்ஆனை நம்புங்கள். இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற தௌராத் என்னும் உங்கள் வேதத்தையும் உண்மை என்றே சாட்சி பகர்கிறது. இத்தன்மை வாய்ந்த திருக்குர்ஆனை நம்பிக்கை கொள்வதற்கு மற்றவர்களை விட நீங்களே மிக பொருத்தமானவர்கள். எனவே அவசரப்பட்டு அதனை நீங்கள் நிராகரித்து மறுக்கக்கூடிய மற்றவர்களுக்கு ஒரு கெட்ட முன்னுதாரணமாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று பனி இஸ்ரவேலர்களை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். அவ்வாறு செய்வதன் மூலம் இரட்டை குற்றம் புரிந்தவர்களாவீர்கள். இறைவேதத்தை மறுப்பது ஒரு குற்றம், அதை முதன் முதலில் செய்வது இரண்டாவது குற்றம். ஒரு தவறை முதன் முதலில் புரியக்கூடிய ஒருவன் மற்றவர்களுக்கு அத்தவறினை புரிய தூண்டுகோலாகி விடுகிறான். எனவே பாவம் செய்பவர்களுடைய பங்கில் நீங்கள் அதிகமாகி விடுவீர்கள், உங்களுக்கான தண்டனை அதிகமாகிவிடும் என அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சமூகத்தை பார்த்து எச்சரிக்கிறார். தௌராத் வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் குர்ஆனை மறுக்க தொடங்கினார்கள். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நேர் வழியின் பால் மக்களை அழைக்கின்றாரோ அவரை பின்பற்றக்கூடியவருக்கு கிடைக்கும் பலன் போன்றது அதை தூண்டியவருக்கும் கிடைக்கும் என்றார்கள். அதற்காக அவர்களின் பலன் ஏதும் குறைந்து விடாது. மேலும் எவர் தவறான வழிக்கு மக்களை இட்டுச் செல்கிறாரோ அவரை பின்தொடரக்கூடியவருக்கு கிடைக்கும் தண்டனை போன்றது அவர்களை வழிநடத்திய இவருக்கும் உண்டு. அதற்காக அவர்களின் தண்டனை ஒன்றும் குறையாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆகவே நாம் செய்கிற ஒரு தவறு பிறருக்கு முன்னுதாரணமாக ஆகிவிட்டால் அந்த பாவத்தில் நமக்கும் பங்கு எல்லா காலத்திலும் சேரும் என்பதை எச்சரிக்கையோடு நாயகம் பதிவு செய்கிறார். ஆகவே எப்பொழுதும் நன்மையை பிறருக்கு பகிரக்கூடியவராகவும் அதன்படி மக்களை அழைக்கக்கூடியவராகவும் நாமும் வாழக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பது நாயகத்தினுடைய வார்த்தை. இஸ்ரவேலர்களுக்கு அருள் பெற்ற தௌராத் என்னும் வேதத்தில் அல்லாஹ் எடுத்துரைத்த அதே உண்மைகளை யூத மதகுருமார்கள் மறைத்தனர். இறுதி காலத்தில் ஒரு இறை தூதர் வருவார், அவரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று தௌராத் வேதத்தில் அல்லாஹ் ஆணையிட்டிருந்ததை இதற்கு உதாரணமாக கூறலாம். இந்த உண்மை மக்களுக்கு தெரிந்துவிட்டால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செல்வாக்கு ஏற்பட்டுவிடும், அவர்களை எல்லோரும் பின்தொடர ஆரம்பித்து விடுவார்கள், தங்களின் செல்வாக்கு மங்கிவிடும், அதை அடுத்து வருவாய்கள் பாதிக்கப்பட்டுவிடும் என்று யூத குருமார்கள் அஞ்சினார்கள். இதனால் நாயகத்தின் வருகை தொடர்பான உண்மைகளை அவர்கள் மூடி மறைத்தார்கள். இதே போல மக்களிடம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு வேதத்தில் கூறப்பட்ட சட்டங்களை திரித்து கூறும் பழக்கமும் அவர்களிடம் இருந்தது. இதனையும் கண்டித்தே அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். உலகத்தில் கிடைக்கும் அற்ப தொகைக்காக என் வசனங்களை விற்பனை செய்யாதீர்கள் என்று இலக்கிய நயத்துடன் அல்லாஹ் குறிப்பிட்டு அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். இதிலிருந்து உலக ஆதாயத்திற்காகவே மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காகவோ இறை சட்டங்களை மாற்றி கூறுவது மிகப்பெரிய பாவமாகும் என்றும் தெரிகிறது. உண்மையை உரைத்தால் மனிதர்கள் விரோதத்திற்கு ஆளாக நேரும் என அஞ்சுதல் கூடாது. மாறாக உண்மையை மறைத்தால் அல்லாஹுவினுடைய கோபத்திற்கு நாம் ஆளாக நேரிடும் என்பதை மனிதன் அஞ்ச வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே எச்சரிக்கையாக பதிவு செய்கிறான். இறைவேதமான தௌராத்தில் உள்ள உண்மைகளை யூத பாதிரிமார்கள் மூடி மறைத்து வந்த அதே வேளையில் பார்ப்போருக்கு சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பொய்களுடன் சில உண்மைகளை கலந்து கூறி வந்தனர். மேலும் இறைவசனங்களுக்கு நேரடியான பொருள் கொள்ளாமல் பொய்யான விளக்கங்களை மக்களுக்கு கூறி ஏமாற்றி வந்தார்கள். இந்த மோசடியை இங்கே அம்பலப்படுத்தியுள்ள இறைவன் இனியும் இக்காரியத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என அவர்களை எச்சரிக்கவும் செய்கிறான். இதிலிருந்து உண்மையை பொய்யுடன் கலப்பதும் தெரிந்து கொண்டே உண்மைகளை மறைப்பதும் பெரிய பாவங்களாகும் என்கிற எச்சரிக்கையும் இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. உமையா ஹலீஃபாக்களில் ஒருவரான சுலைமான் பின் அப்துல் மலிக் என்ற மன்னரும் அறிஞர் அபூ ஹாசிம் என்ற பெரியாரும் இருவரை சந்தித்து உரையாடி கொண்டிருந்தார்கள். உரையாடலின் இறுதியில் தனக்கு அறிவுரை பகருமாறு பெரியாரிடம் மன்னர் வேண்டினார். அப்போது அபூ ஹாசிம் சொன்னார்கள், உமது முன்னோர் அடக்குமுறை ஆட்சி புரிந்தவர்களாவார்கள். அவர்களின் வாளின் வலிமையை கொண்டு மக்களின் விருப்பத்திற்கு எதிராக கொடுங்கோல் ஆட்சி புரிந்தார்கள். பலரை படுகொலை செய்தார்கள். இறுதியில் இந்த உலகை பிரிந்து சென்று விட்டார்கள். அவர்கள் புரிந்த அட்டூழியங்கள் பற்றி அவர்களிடம் இப்போது கேட்டால் என்ன பதில் சொல்வார்கள்? அவர்களை பற்றி மக்கள் இப்போது என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து நீர் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு மன்னர் முன்னோர்களை பற்றி கடுமையாக விமர்சித்த பெரியார் அபூ ஹாசிமாவை நோக்கி அவையில் இருந்த ஒருவர் சொன்னார், உங்களுடைய சொற்கள் மன்னரின் மனதை புண்படுத்தக்கூடியவை. எனவே உங்கள் கூற்று தவறானது. இந்த நபரை போல மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக உண்மையை மூடி மறைப்பதும் உண்மை உரைத்தவரை குற்றவாளியாக்குவதும் பெரும் பாவமாகும். இத்தகைய போக்கை இங்கேயே இறைவன் கண்டித்து குறிப்பிடுகிறான். இதுவரை இஸ்ரவேலர்களை நோக்கி கூறப்பட்ட மூன்று வசனங்களும் கொள்கை, நம்பிக்கை தொடர்பானவையாகும். அடுத்து வரும் வசனங்கள் அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் தொடர்பானதாக அல்லாஹ் பேசுகிறான். திருக்குர்ஆனை ஏற்று இஸ்லாத்தில் இணைவதுடன் இஸ்லாமிய கடமைகளை சீராக செயல்படுத்த வேண்டும் என்று யூதர்களுக்கு இவ்வசனங்களில் இறைவன் கட்டளையிடுகிறான் என்பதையும் இங்கே நாம் உணர வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா நிலைகளிலும் ஹக்கை பேணி வாழக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. மார்க்கம் சொல்லி தந்த உயர்ந்த பாதையில் வழிநடத்த அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. எல்லா குற்றங்களையும் மன்னித்து அல்லாஹ் ஈருலக வாழ்க்கையில் வெற்றியை நசீபாக்கி அருள் புரிவானா. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ் அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.